திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம்.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் thirumalar nayanar 10ஆம் திருமுறையாக வர்றாரு.
அருளி செய்தார். அருளி செய்தார் திருமணம்
இந்த 10ஆம் திருமுறையில் 1ஆம் தந்திரம் பார்த்துட்டோம்.
தந்திரம் ரெண்டு
திருமூலர் அருளி செய்த திருமந்திரத்தில் 1ஆம் தந்திரம் பார்த்தோம். இப்போ 2ஆம் தந்திரத்தில் 8 அடிமுடி தேடல் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காரு. இந்த அடிமுடி தேடல் அப்படின்னாவே நமக்கு அண்ணாமலையார் தான் ஞாபகத்துக்கு வரணும். இவங்க 3 பேருக்குள்ள நான் தான் பெரியவன், நான் தான் பெரியவன் அப்படின்னு சொல்லி பிரம்மாவும் திருமாலும் பேச சிவபெருமானுக்கு கோபம் வந்துடுது.
பேசின்னு வர்றாங்க.
இதில் யார் தான் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யார் ஒருத்தர் போய் என்னுடைய தலைமுடியை எடுத்துக்கிட்டு வரீங்களோ, இல்லை என்னுடைய கால் நுனியை யார் தொடறீங்களோ, திருவடியை யார் கண்டுபிடிக்கிறீங்களோ பார்க்கலாம் அப்படின்னுட்டு அண்டத்துக்கும் வெண்டத்துக்கும் அனலாய் எழுந்து நிற்கிறாரு.
சரி, என் தலைமுடியே பாருங்க, என் தலைமுடியே இல்லை அடி திருவடி நிற்கிறார்.
அடிமுடி தேட 2 பேரும் போகிறாங்க.
போகிறாங்க போகிறாங்க, 7 உலகம் தாண்டி போகிறாங்க.
போய் அவருடைய முடியை பார்க்க முடியல. அன்னப்பறவை இதுவாக எடுத்து அன்னப்பறவையாக வேடம் எடுத்து பிரம்மா போகிறாரு.
பிரம்மா போகிறார்.
வராக அவதாரம் எடுத்து மகாவிஷ்ணு பள்ளம் நோண்டின்னு போகிறாரு. 2 பேருக்கும் காண முடியாத எம்பெருமான் அவருடைய திருவடியை நம்மளால் பார்க்கவே முடியலையேன்ட்டு வருத்தப்பட்டு நம்ம மகாவிஷ்ணு சிதம்பரத்தில் படுத்துக்கினார்.
சிதம்பரத்தில் மகாவிஷ்ணு ஸ்ரீரங்கர்
எங்கேருந்து எங்கே இருந்தாலும் பார்க்க முடியல, இங்கேருந்து தான் பார்க்க முடியல, இங்கே தான் காலத்துக்கு நடனம் ஆடுறாரு.
வருவார், எப்போ வருவாருன்னு பார்த்துருக்காரு.
எப்போ அவர் காலத்துக்கு நடனம் ஆடுறாரோ அப்போ நம்ம பார்க்கலாம், அங்கே பார்க்க முடியாது இங்கே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அங்கே சிவபெருமானுக்கும் அந்த காளிக்கும் நடராஜருக்கும் காளிக்கும் நடனம் ஆடும்போது இவர் தான் தீர்மானம் சொல்கிறதுக்காக நின்னாராம், தீர்ப்பு சொல்கிறதுக்கு. அப்போ இவர் சிவபெருமான் தான் ஜெயிச்சிட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மா காளி கோபம் வந்துடுச்சான். ஆகையினால இவர் இங்கேருந்தே பார்த்தோம்னா, படுத்துக்கினே பார்த்தோம்னா யார் ஜெயிக்கிறாங்க யார் தோக்குறாங்கன்னு பார்க்கலாம், நீங்கள் நேரம் நடனம் ஆடிக்கின்னு இருந்தால் நான் எப்போ தான் நான் தீர்ப்பு சொல்கிறதுன்னு படுத்துட்டார். அந்த மாதிரி அவருடைய திருவடியை சேவிக்கவே சிதம்பரத்தில்
கோவிந்தராஜ பெருமாள்
கோவிந்தராஜ பெருமாளா பள்ளிக்கொண்ட பெருமாளாக இருக்கார். எங்கெல்லாம் சிவத்தலம் இருக்குதோ அங்கெல்லாம் மகாவிஷ்ணு குடிகொண்டிருப்பார்.
அது சொல்லுவாங்க, அண்டாக்குள்ளே குண்டம் போகும், குண்டாக்குள்ளே இந்த அண்டா போகாது.
போவார்.
இந்த அண்டத்தை எல்லாம் காத்து ரட்சிக்கக்கூடியவன் இல்லையா? அதை திருமூலர் நாயனார் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம் வாங்க. இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இது எங்களை மாதிரி தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். 10ஆம் திருமுறை.
10ஆம் திருமுறை 2ஆம் தந்திரம் 8 அடிமுடி தேடல்.
அரை திருமணம்.
பிரமனும் மாலும் பிறனே நான் என்ன பிரமன் மால் தங்கள் தம் பேதமையாலே பரமன் அனலாய் பறந்து முன்னிற்க அரணடி தேடி அரற்றுகின்றாரே.
அரணடி அரற்றுகின்ற
ஆனேழுலகுற நின்ற எம் அண்ணலும் தானேழுலகில் தழற்பிழம்பாய் நிற்கும் வானேழுலகுறும் மாமணி கண்டனை யானே அறிந்தேன் அவனாண்மையாலே.
தானே தாழ்பிறவும்
ஊனாய் உயிராய் உணர்வங்கியாய் முன்னம் சேனாய் வானோர் அங்கி திருவுருவாய் அண்டத்தானுவும் ஞாயிறும் தன்மதியும் கடந்தான் முழு தண்டமும் ஆகி நின்றானே. நின்றான் நிலமுழு தண்டத்துள் நீலி அன்றே அவன் அடி வஞ்சனராய்ந்தது சென்றார் இருவர் திருமுடி மேற்சல நன்றாங் கழலடி நாட ஒண்ணாதே. சேவடி ஏத்தும் செறிவுடைவானவர் மூவடி தாவென்றானும் முனிவரும் பாவடியாலே பதஞ்செய் பிரமனும் தாவடி இட்டு தலை பெய்து மாறே. தான கமலந்திருந்த சதுமுகன் தான கருங்கடல் வாழித் தலைவனும் ஊனத்தின் உள்ளே உயிர் போல் உணர்கின்ற தான பெரும்பொருள் தன்மையதாமே.
கருங்கடல்
ஆலிங்கனம் செய்தெழுந்த பரஞ்சுடர் மேலிங்கன் வைத்தோர் மெய்நெறி முன்னங்கண்டாலிங் காணுஞ் செய்துலகம் வலம் வரும் கோலிங்கமைஞ்சருள் கூடலுமாமே. வாள் கொடுத்தானை வழிபட்ட தேவர்கள் ஆள் கொடுத்தெம்போல் அரணை அறிகிலர். ஆள் கொடுத்தின்பம் கோலகத்தன் தாள் கொடுத்தானடி சாரகிலாரே.
தாழ் கொடுத்து
ஊழி வளஞ்செய்தாங்கோரும் ஒருவர்க்கு வாழி சதுமுகன் வந்து வெளிப்படும் வீழித்தலை நீர் விதித்தது காவெனும் ஊழிக் கதிரோன் ஒளியை வென்றானே.
வாழி
வீழித்தலை நீர் விதித்தது காவெனும் ஊழிக் கதிரோன் ஒளியை வென்றானே. திருச்சிற்றம். அண்டத்துக்கும் விண்டத்துக்குமா அனலா நிற்கிறாராம். அந்த அனல்ல எப்படி யார் போய் தேட முடியும்? இவர் கீழே பள்ளம் பறிச்சுக்கிட்டு போகிறாரு, அவர் மேலே பறவையாக பறந்து போகிறார். அனலில் பறவை போக முடியுமா? அப்படி அவதிப்பட்டாங்களாம் அவருடைய அடிமுடியை காண. நான் தான் பெரியவன், நான் தான் பெரியவன், படைச்சவன் தாயும் இல்லை தந்தையும் இல்லை, தான் தோன்றி அவரை கூட இருக்கும்போதே தெரிஞ்சிக்காம ஒருத்தர் ஒருத்தர் எப்படி போட்டி போடுறாங்க பாருங்கள்.
சண்டை
இந்த போட்டி பொறாமையெல்லாம் அப்போலேருந்தே தான் வந்திருக்குது.
வந்துருக்குது. அதுதான் உலகத்தில் இருக்குது.
அப்போ கூட நம்ம தெரிஞ்சிக்க மாட்டோம். அந்த ஒன்றுன்றது ஒன்று தான். அந்த ஒன்றுக்கு அப்புறம் எதுவும் கிடையாது, ஒன்று தான். அதுக்கப்புறம் இன்னொன்று வந்ததுன்னா ரெண்டு. அந்த நம்பர் 1 நம்ம சிவபெருமான் தான். எல்லாம் அந்த ஒன்றினுள் அடக்கம். அந்த ஒன்று பிரிஞ்சா வெவ்வேறா நிற்கும், எல்லாமா இணைஞ்சா ஒன்றா நிற்கும்.
எல்லாம் வராங்க. எல்லாமே
அதை அந்த அம்மா பாடின மாதிரி ஒன்றானவன் உருவில் இரண்டானவன், ஒன்றானவன் உருவில் இரண்டானவன், உருவான செந்தமிழில் மூன்றானவன், நன்கான வேதத்தில் நான்கானவன், நமச்சிவாயவென ஐந்தானவன், அறுசுவைகளில் ஆறானவன், இசைகளில் ஏழானவன், அந்த மாதிரி திசைகளில் எட்டானவன், பத்தானவன், முத்தான பிள்ளைகளை பெத்தானவன்.
ஒன்றா
அந்த அம்மா ஔவையார் பாடுற மாதிரி அருமையான பல பிரிவுகள் ஆனவர் அவர்தான்.
அவர்தான்.
அதையே உள்ளடக்கி ஒருவனாக ஆனவனும் அவர்தான்.
அவர்தான். எல்லாம் அவர் கையில் அடங்கிடும்.
ஒருவன் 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 தான். அந்த ஒருவனுடைய திருவடியை இறுகி பிடிச்சி அனைவரும் சேவிங்க, விடாதீங்க, அவனுடைய அன்பை பற்றுங்க.
திருவடி
thirumalar nayanar எவ்வளோ ஒரு அற்புதமாக கொடுத்துருக்காரு பாருங்க.
நாயனார் அவர்தான் கொடுத்துருக்கார்.
பிரம்மாவும் திருமாலும் அடிமுடி தேடின விஷயத்தை இதில் புதையலில் வச்சிருக்காரு.
தேட முடிவு.
2ஆம் தந்திரத்தில் கேளுங்க. இதெல்லாம் தெரியுமா? தெரிஞ்சுக்குங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெருக.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.